Hello friend, back to Bhavani lifestyle. மாலை வேலை என்னன்னா ஃபோர் பர்னர் சிகிடி கேஸ் ரிப்பேரிங் தான். இந்த கேஸ் அடுத்தவங்கிறது இல்லை, எங்களுது. நாங்கள் இது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னே வாங்கினோம். வாங்கி புதுசாக இருக்கட்டும், எங்கள் மருமக ஆசைப்பட்டாங்க. சொந்த வீட்டுக்கு போன பிறகு பெரிய வீட்டில் தான் யூஸ் பண்ணணும். அப்படியே பெட்டி பேக்காக இருந்தது. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நாங்கள் சொந்த வீட்டில் பெரிய வீட்டில் தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் என்னடியாச்சு கதை சொல்லுன்னு மேலே இருக்க கிளாஸ் எல்லாம் தானாக வெடித்து வெடித்து போச்சு. அதுவும் வெடித்து சும்மாலாம் வெடித்து போகல. நாங்கள் ராஜஸ்தானி டிஷ் ஒன்று பண்ணோம். அந்த குக்கர் வித்தியாசமான தால் பாட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், தால் பாட்டின்னு என்னென்னு தெரிஞ்சிடும். அது பண்ணும் அந்த குக்கரே வித்தியாசமாக இருக்கும். அந்த அனல் வந்து கீழே போடும். எங்கள்கிட்ட இருக்க கேஸில் அதை அப்படிலாம் ஆனால் ஒன்றும் செய்கிறதில்ல. பட்டு அந்த நேரம் வீட்டில் நானும் இல்லை, எங்கள் மருமகளும் இல்லை, வெளியே கடைக்கு போய்ட்டும். இந்த சமையலை பண்ணது நம்ம தலைவர் தான். அந்த தீயில் பட்டு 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 இன்னும் டப்பு டப்பு டப்புன்னு வெடித்து பாதி வெடித்து கிளாஸ் தெரிச்சிட்டு. இந்த பாருங்கள், ப்ரூஃப்க்கு பாருங்கள், அந்த கிளாஸும் பாருங்கள், அதில் ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. இது ஆகி இப்போ அப்படி எங்கள்கிட்ட ரெண்டு ரெண்டரை மூணு வருஷம் ஆகுது. இதை கிளாஸ் மாற்றலாம் நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனால் யாருமே கிளாஸ் மாற்றாதீங்க, மாற்றினாலுமே உங்களுக்கு யூஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. செலவுமே அதிகமாக சொன்னாங்க. இதை அப்படின்னு நம்ம கடையில் கொண்டாந்து வச்சோம். கடையில் வந்து இது வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகுது. என்ன செய்ய? அதுக்கப்புறம் இந்த பார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்னா, இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றுமே கடையில் வாங்கிட்டு வந்து செய்கிறோம். புதுசு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ப மாட்டீங்க. நாங்கள் ஒரு மாதம் கூட நாங்கள் சரியாக இது யூஸ் பண்ணலை. புதுசு மங்கவே இல்லை பாருங்கள். எழுத்து பாருங்கள், அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் எங்களுக்கும் செலவு ஒன்று அர்ஜென்ட்டில் கிடைக்காது. அதனால தான் இது வந்து கொஞ்சம் என்ன இது ஃபோர் பர்னர் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் இம்போர்ட்டட். அதனால் இது சிலப்போ எங்களுக்கு கடையில் எதுவும் கிடைக்கல இந்த பொருளுனா கஸ்டமருக்கு இதை மாட்டி இதை துட்டாக்கிலாம் நினச்சிட்டோம். இப்போ என்ன செய்ய, சும்மா வச்சுக்கிட்டு இது நமக்கு தான் யூஸ் ஆக மாட்டுக்கு. சரி, அடுத்தவங்களுக்காவது யூஸ் ஆகுமே, சும்மா இருக்கிறதுக்கு பாதி விலையில கொடுக்கலான்னு கழட்டியாச்சு. இது ஒன்று ஒன்றுமே நம்ம கழட்டி தனித்தனியாக மாட்டி விற்றுடலாம். அவ்வளோதான், வேறு ஆப்ஷனே இல்லை. இதுவும் இப்போ என்ன சும்மா வேஸ்ட்டாக போகும் கேட்டிங்களா, இடத்த தான் அடைச்சிட்டு கிடக்கும். நாங்கள் என்ன செஞ்சுட்டோம், இது மேலே அந்த இருக்கும் பார்த்தீங்களா மூடி, அது எங்கள் என் வீட்டு கேஸ்க்கு எடுத்துட்டேன். பின்ன இது வந்து அந்த கேஸ் கிடையாது, இது விற்கிறதுக்கு வச்சுருக்கோம். இதான் மாதிரி இருந்தது, ரவுண்டில் உள்ளது, அதையும் எடுத்து என் வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து இந்த கேஸ்க்கு கனெக்ட் ஆகாததுக்கு ரவுண்டு தான் ஆகும். அதனால் வீட்டுக்கே நாலும் எடுத்துட்டேன். ஸோ அதனால் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ புதுசு மங்காமல் இருக்குது. யாராவது செகண்ட் ஹேண்ட் விலையில கேட்டால் அவங்களுக்கு விற்றுடலாம்னு நினச்சி ஒன்று ஒன்றா கழட்டிக்கிட்டு இருக்கோம். சும்மா கடந்து கடந்து துரு பிடிக்கிறதுக்கு யாருக்காவது உபயோகம் ஆகும்னு எல்லாம் கழட்ட ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப ஆசையாக ஆசைப்பட்டு நானும் என் மருமகளும் ஃபோர் பர்னர் வேணும்னு வாங்கினது அது இப்படி ஆகிப்போச்சு. இது ஏதோ ஆசைப்பட்டும் எதுவுமே நடக்கலை. கேஸாக நமக்கு ஆசையை வந்து கூட்டி தரப்போகுது. நாங்கள் வீட்டில் போய் வீட்டில் நான் போய் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது ஒம்பது வருஷம் ஆகிட்டு இன்னும் சூ.